Hello friends, welcome back Speed News channel. சற்று முன் நடந்த முதல் சூரிய கிரகணத்துடைய வீடியோ தான் லைவாக இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதாவது ஏப்ரல் 8ஆம் தேதியான இன்று பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சூரிய கிரகணமானது நடக்குது. ஸோ இந்த ஆண்டுடைய முதல் சந்திர கிரகணம் மார்ச் 25ஆம் தேதி நடந்து முடிந்தது. அதனை தொடர்ந்து அடுத்த சில நாட்கள்லேயே இந்த ஆண்டுடைய முதல் சூரிய கிரகணமானது இன்று நடைபெற்றிருக்கு. ஸோ நடைபெற்றிருக்கக்கூடிய இந்த சூரிய கிரகணத்துடைய ஸ்டார்டிங் டைமில் சூரியன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு முழு இதோட காட்சி தராரு. இதை லைவாக வந்து இப்போ நாம் ஃபோனில் பார்க்க போகிறோம். இதை ஆக்சுவலி நாம் நேரில் வந்து பார்க்கக்கூடாது. இதுக்குன்னு ஒரு சிறப்பு கண்ணாடி இருக்கும், அதை பயன்படுத்தி தான் கிரகணத்தை பார்க்கணும். ஸோ லைவாக வந்து நாம் பார்க்குறது இந்த மாதிரி மொபைலில் வந்து பார்க்கலாம். மொபைலில் பார்க்குறதுனால பாதிப்பு எதுவும் வராது. ஸோ அதனால் நிறைய பேர் வந்து பார்க்கணுங்கிறதுனால இப்போ லைவாக நான் இந்த வீடியோவில் வந்து காமிக்க போகிறேன். ஆக்சுவலி நம்மளோட இந்தியாவில் வந்து கிரகணம் நடக்கிறது தெரியாது. அமெரிக்காவில் பல பகுதிகளில் கிரகணம் நடக்குது தெரிய ஆரம்பிச்சிருக்கு. அங்கு எடுக்கப்பட்ட பிரத்யேக வீடியோ காட்சி தான் இப்போ நாம் பார்க்க போகிறோம். இந்தியாவில் இப்போ இந்த கிரகணத்தை நீங்கள் பார்க்கும்போது இரவு ஸ்டார்ட் ஆகிருக்கும். இப்போ நீங்கள் பார்க்கும்போதே வந்து வானத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பக்கம் வந்து இருட்டாக தெரியும். அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்கன்னா கன்னி ராசியில இருந்து பார்க்குற மாதிரி, இதே அமெரிக்காவிலேருந்து பார்க்கும்போது மீன ராசியிலேருந்து பார்க்குற மாதிரி தெரியும். ஸோ அதனால தான் வந்து இந்தியாவில் பார்க்க முடியாது. ஸோ பார்க்க முடியாட்டி என்ன, அமெரிக்காவில் இருக்கக்கூடிய அந்த காட்சி இப்போ பார்க்கலாம்ல, அதை இப்போ இந்த வீடியோவில் வந்து பாருங்கள். ஆல்ரெடி இன்ட்ரோவில் கூட கொஞ்சம் ஷேர் பண்ணியிருக்கேன் வீடியோவை, அதை விட இப்போ நடுவில் தெளிவாக நான் ஷேர் பண்ணுறேன், அதை தெரிஞ்சுக்குங்க. கிரகணங்கிறது ஒரு சாதாரண நிகழ்வாக நாம் நினைக்கிறோம். ஆனால் இது ஒரு சாதாரண நிகழ்வு கிடையாதுங்க. கிரகணம் நடக்கிறதே வந்து ஒரு அதிசய நிகழ்வு தாங்க. கிரகணங்கிறதே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மூன்று இது வந்து ஒரே நேர்கோட்டில் இருக்கிறது தான். அதாவது சூரியன், சந்திரன், பூமி இவங்க மூணு பேரும் நேர்கோட்டில் இருக்கிறது தான். இது ராகு கேது வந்து முழுங்குற மாதிரி ஒரு கதை. ஃபஸ்ட்டு இப்போ கிரகணம் நடக்கிறத பாருங்கள். அந்த கிரகண டைமில் சூரியன் பட்ட பகலில் அங்கே எந்த மாதிரி காட்சி தராருங்கிறத இப்போ பார்த்தீங்களா? இதுதாங்க சூரிய கிரகணத்துடைய ஆரம்பமே. இதில் உச்சி போய் சூரியன் வந்து மறைந்து ஃபுல்லாக கருப்பாகிற மாதிரிலாம் கூட நடக்கும். அதுதான் முழு சூரிய கிரகணம் என்று சொல்லப்படும். அந்த கிரகணத்துடைய காட்சியும் கண்டிப்பாக உச்சம் பெறும்போது அடுத்த உடனே கொஞ்ச நேரத்தில் வீடியோ போடுறேன், அதையும் பாருங்கள். அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா ஓ இதுதான் கிரகணமா அப்படிங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ இந்த ஆண்டு நடைபெறக்கூடிய இந்த சூரிய கிரகணத்தை பற்றி ஒரு சில முக்கியமான தொகுப்புகளை வந்து சொல்லிடுறேன். அதாவது கிரகணம் நடக்கிறத பற்றி முழுசான தகவல்களை சொல்லிடுறேன், அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. அதே போல் கிரகணம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, இனிமே தான் ரொம்ப கவனமாக இருக்கணும். இனிமேல் வெளியில் போகிறது அதெல்லாம் எதையும் பண்ணக்கூடாது.
இந்தியாவில் தெரியாது, இரவு நேரத்தில் கிரகணம் நடக்குது, இதில் என்ன அப்படின்னு நீங்கள் நினச்சி போகலாம். ஆனால் அப்படி போனீங்கன்னா கிரகணம் நடக்கிறது நடந்துக்கிட்டு தானே இருக்குது. அப்போ அந்த கிரகணத்திலிருந்து வெளிவரக்கூடிய கதிர்வீச்சுக்கள் அங்கே அதிகமாக இருக்குதுன்னா இங்கே அதில் ஒரு 40% ஆச்சும் இருக்கும். அதனால் கிரகணம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, இனி வெளியில் போகிறது அந்த மாதிரி எதையும் செய்யாதீங்க. குறிப்பாக கர்ப்பிணி பெண்கள் தான் ரொம்பவே உஷாராக இருக்க வேண்டும். ஆதி காலத்தெல்லாம் இந்த கிரகணத்தை இந்த மாதிரி உலக்கை வைத்தெல்லாம் கண்டுபிடிப்பாங்க. கிரகணம் ஸ்டார்ட் ஆகும்போது எந்த ஒரு சப்போர்ட்டும் இல்லாமல் உலக்கை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அப்படியே நிற்கும். கிரகணம் முடிஞ்ச உடனே அந்த உலக்கை தானாக கீழே விழுந்துரும். இதை வச்சு தான் அந்த காலத்தில் கிரகணத்தையே வந்து கணிச்சாங்க. ஸோ இது நடைபெறும்போது, அதாவது கிரகணம் நடைபெறும்போது அது ஸ்ட்ராங்காக நிற்கும், கிரகணம் முடிஞ்ச உடனே கீழே விழும். அப்படியெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தாங்க ஆதி காலத்தில். இப்போ அந்த மாதிரி பண்ணுங்கிறது அவசியம் இல்லை. இப்போயும் ஒரு சில பகுதிகளில் கிராமப்புறங்களில் கிரகணம் நடக்கிறத இதை வைத்து கூட கண்டுபிடிச்சிட்ருக்குறாங்க. ஸோ அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ கிரகணம் நடக்கிறது ஸ்டார்ட் ஆச்சு. கிரகணம் நடக்கும்போது சூரியன் எந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிற வீடியோவையும் பார்த்தாச்சு. இனி நீங்கள் வெளியே போக மாட்டீங்க அப்படிங்கிறத நான் நம்புகிறேன். அடுத்ததாக இந்த வீடியோவில் வந்து இந்த 2024 முதல் சூரிய கிரகணத்தை பற்றி கொஞ்சம் தாள்களை வந்து கொடுக்குறேன், அதையும் தெரிஞ்சுக்கோங்க தெரியாதவங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயத்தையும் ஷேர் பண்ணுறேன். 1900 அந்த டைமில், அதாவது அந்த ஒரு பர்டிகுலர் டைமில் 54 ஆண்டுகளுக்கு முன்னாடி என்ன நடந்ததுன்னா, இப்போ இந்த 2024 என்ன நடந்ததில் இந்த சூரிய கிரகணத்தை அப்பயே வந்து கணிச்சிருக்காங்க. இந்த கிரகணம் நடக்கிறது அப்போ எப்படா கணிச்சிருக்காங்க அப்படிங்கிறது வந்து இது வரைக்கும் தெரியவில்லை. ஆனால் இது கணிச்சது ஆதியிலேயே வந்து கணிச்சிருக்காங்க. அது கூட தற்போது சமூக வலைத்தளங்களில் அந்த பேப்பர் வெளியாகி ரொம்ப அதிகமாக பரவிட்டுருக்கு. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ சூரிய கிரகணத்தை பற்றி சில தாள்களை வந்து தெரிஞ்சு கொள்ளலாம். இந்த ஆண்டான 2024 ஆண்டு ஏப்ரல் மாதம் 8ஆம் தேதி பங்குனி மாதம் 26ஆம் தேதி திங்கட்கிழமை தான் இப்போ கிரகணமானது நடந்துட்டுருக்கு. இந்த கிரகணம் வந்து இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய டைம் என்னன்னா இரவு 9 மணிக்கு தொடங்குனது தான். இதில் இரவு 2:02 மணி வரைக்கும் சூரிய கிரகணமானது இன்னும் நிகழ இருக்குது. அதாவது நிகழ்ந்துக்கிட்டே இருக்கும். 2:22க்கு தான் முடிவே அடையும். இன்று நடக்கக்கூடிய இந்த சூரிய கிரகணம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ராகு கிரகஸ்த சூரிய கிரகணமாக இருக்குது. அதாவது ரேவதி நட்சத்திரத்தில் மீன ராசியில் இந்த கிரகணமானது நிகழ்ந்திருக்கு. அதனால தான் அமெரிக்காவில் இந்த கிரகணத்தை பார்க்க முடியும், இந்தியாவில் பார்க்க முடியாது என்று சொல்லப்படுது. இந்த சூரிய கிரகணம் இந்தியாவில் இப்போ நீங்கள் பார்த்தாலும் தெரியாது. ஆனால் சூத காலமும் கிரகணத்தினால அந்த கதிர்வீச்சு தாக்கமும் இருக்கும். அதே போல் இந்த ஆண்டோடல, அதாவது இந்த ஆண்டில் ஃபஸ்ட்டு மார்ச் 25ஆம் தேதி அன்னைக்கு தான் சந்திர கிரகணமானது வந்தது. அந்த சந்திர கிரகணமும் இந்தியாவில் தெரியல, இப்போ நடக்கக்கூடிய சூரிய கிரகணமும் தெரியல. அதே போல் இந்த சூரிய கிரகணம் இந்தியாவில் தெரியாது என்று சொல்லி இருக்காங்க.
அதாவது இந்தியாவில் தெரியாது என்று சொல்லி ஆல்ரெடி நியூஸ் வந்து சொல்லியிருக்கிறது இருக்காங்கங்கிறத குறிப்பிட்டிருக்கேன். இதனால் ஒரு மிகப்பெரிய எதிர்மறையான விஷயங்கள் நம்மை தாக்காது என்று சொல்லப்படுது. அட் the same time கொஞ்சம் கவனமாகவும் இருக்கணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. பெருவிதமான பாதிப்புகள் எதுவும் இருக்காது இந்த சூரிய கிரகணத்தினால. அதே போல் இப்போ இந்த சூரிய கிரகணம் அங்கே நடக்கிறதுனால மெக்சிகோ, வட America, Canada, Norway, Iceland, Britain, Portugal ஆகிய நாடுகளில் இந்த சூரிய கிரகணம் இப்போ தெரிஞ்சிட்ருக்கு. அதனால் அங்கே இருக்கிறவங்கெல்லாம் கட்டாயம் வானத்தை வந்து தயவு செய்து பார்த்துடாதீங்க. அந்த பகுதியில் யாராவது நம்ம சேனலை பார்த்துட்ருக்குறவங்க, இந்த வீடியோ இப்போ பார்த்துட்ருக்குறவங்க கண்டிப்பாக வந்து வானத்தை பார்க்காதீங்க. ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. பெருவிதமான பாதிப்புகள் அங்கே அதிகமாகவே இருக்குது. கண் கூட பறிப்போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ பார்த்துறாதீங்க. இந்த சூரிய கிரகணம் வந்து முழு சூரிய கிரகணம் என்று சொல்லலாம். மீன ராசியில் ராகு, சூரியன், சுக்கிரன், சந்திரன் கூட்டணியில் இந்த கிரகணம் நிகழ்கிறது. இது வந்து ஒரு சதுர்கிரி யோகத்தை கூட உருவாயிருக்கு. அது கூட நான் ஆல்ரெடி ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி ஒரே இதில் வந்து சூரிய கிரகணம் நடைபெறும்போது கிரகணத்தினால சதுர்கிரி யோகம் உருவாயிருக்குன்னு. அது எப்படின்னா 500 ஆண்டுகளுக்கு பின்னாடி இந்த நாளில் சதுர்கிரி யோகம் உருவாயிருக்கு. அதனால் குறிப்பிட்ட சில ராசிக்காரங்களுக்கு வாழ்க்கையில் பெரிய மாற்றங்கள்லாம் ஏற்படும். அந்த மாற்றங்கள் என்னென்னங்கிறது கூட ஆல்ரெடி வீடியோவில் போட்டிருக்கேன். அதெல்லாம் பார்க்காம இருந்தீங்கன்னா நம்ம சேனலுக்குள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள். நிறைய வீடியோ இருக்குது கிரகணத்தை பற்றி. மேலும் இந்த முழு சூரிய கிரகணம் உலக நாடுகளில் பல சம்பவங்களை செய்ய போவதாக சொல்லப்பட்டிருக்கு. இது ஜோதிடர்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கணிச்சிருக்கிறாங்க. இந்த கிரகணமானது நீரில் இருக்கக்கூடிய கரும்பாம்பு என்று நிகரற்ற பலம் உள்ளவன் என்றும் சொல்லப்படுகிறது. அதே போல் 4 கிரகங்களை பிடிக்கக்கூடிய ராகுவின் பலம் இந்த உலகில் பல சம்பவங்களை செய்ய இருக்கிறது என்றும் சொல்லப்படுது. குறிப்பிட்ட கிரகணங்கள் அப்படின்னு பார்க்கும்போது சூரியன், சந்திரன் பழிவாங்கக்கூடிய ராகுவும் கேதுவும் பிரம்மனை நினைத்து பல கால தவமிருந்து வரம் பெற்றார்கள் என்பது சொல்லலாம். இந்த வரத்தின்படி ஒரு ஆண்டில் 4 முறை சூரிய சந்திரங்களுடைய பார்வை பூமியில் விழாது தடுக்கும் வரத்தை கொடுத்திருக்கிறாரு பிரம்மன். எனவே இதுவே கிரகணம் ஏற்படுகிறது. இது புராணங்கள் வழியாக கதைகளாக சொல்லப்படுகிறது. சூரியன் கேதுவோடு இணைந்து பயணிக்கும் போது கேது கிரகஸ்த சூரிய கிரகணம் நிகழும். ராகுவோடு பயணம் செய்யும் போது ராகு கிரகஸ்த சூரிய கிரகணம் நிகழும். சூரிய கிரகண நிகழ்வுங்கிறது ஒரு அற்புதமானது. குறிப்பிட்டு இந்த கிரகணங்கள் நிகழக்கூடிய இன்றைய நாள் நாம் எதுவும் சாப்பிடாமல் இருக்கிறது நல்லது. வெளியே வராமல் இருக்கிறது நல்லது. கர்ப்பிணி பெண்கள்லாம் வீட்டிலேருந்து வெளியே வராமல் இருப்பது சிசுவிற்கு பாதுகாப்பு கொடுக்கும். கோவிலுக்கு போகாமல் இருக்கணும். வீட்டிலேயே தெய்வ நம்பிக்கையோடு இருக்கணும். கடவுளுடைய பெயரை சொல்லி மந்திரங்கள்லாம் சொல்லிக்கொண்டு வீட்டிலேயே இருந்து வழிபாடு செய்து பரிகாரங்கள் செய்யுங்க.
ஸோ கிரகணம் முடிஞ்சதுக்கு பின்னாடி என்ன செய்யணுங்கிற தாள்களை ஷேர் பண்ணியிருக்கேன், அதையும் தெரிஞ்சு அதை ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ இன்று லைவாக இப்போ சூரிய கிரகணம் ஸ்டார்ட் ஆன உடனே எப்படி சூரியன் இருக்கிறாரு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் இந்த வீடியோவை வந்து ஷேர் பண்ணேன். அதாவது ஸ்டார்ட் ஆன கிரகணத்தை வந்து ஷேர் பண்ணேன். இதை நீங்கள் வெறும் கண்களால் பார்க்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. ஸோ வானத்தை தான் டைரெக்டாக பார்க்கக்கூடாது. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், லைவாக வந்து கிரகணம் நடக்கும்போது சூரியன் எப்படி மறைகிறாரு அப்படிங்கிறத கேப்சர் பண்ணி உங்களுக்கு கண்டிப்பாக அதையும் வீடியோவில் கொடுக்குறேன். அதை தெரிஞ்சுக்க ஸ்டேட்யூனாக வெயிட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் கிரகணம் ஸ்டார்ட் ஆனதை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சுக்கிட்டோம். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.